கல் சிற்பங்கள் ஏராளமாக அமைந்துள்ள திவ்ய தேசம் எது தெரியுங்களா? ஆமாங்க, இது நம்மளோட திருவட்டாறு எழுபத்தி ஆறாவது திவ்ய தேசம் மரகதவள்ளி தாயார் சமேத ஆதிகேசவ பெருமாளே நமக. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திவ்ய தேசங்கள் பல்லவ நாட்டில், அதாவது தொண்டை நாட்டில் இருக்கக்கூடிய திவ்ய தேசங்களில் மிக அழகான கட்டிடக்கலைகள் வந்து இருக்கும். எப்போவுமே நம்ம எதையே எடுத்துக்காட்டாக காமிப்போம் அப்படின்னா பல்லவ நாடு தான் வந்து கட்டிடக்கலைக்கு மிக அழகான உதாரணமாக காணப்படும். ஆனால் இங்கே சேர நாட்டில் இருக்கக்கூடிய இந்த திருவட்டாறு திவ்ய தேசத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில் மிக அழகான சிற்பங்களை வந்து கொண்டுள்ளதாக இருக்குது. இங்கே இந்த திருவட்டாறு ஆதிகேசவ பெருமாள் கோயிலில் சிற்பக்கலைக்கு பெயர் பெற்ற இருக்கக்கூடிய அந்த இடங்கள் எதுன்னு பார்ப்போம். இந்த கோயிலில் நான்கு பிரகாரங்களிலும் உள்ள இருநூற்றி இருபத்தி நாலு தூண்கள், நாலம்பலம் மண்டபத் தூண்கள், ஸ்ரீ பலிக்கல் மண்டபத் தூண்கள், மேலும் அதன் வெளிப்புற அதிஸ்தானம், கோபுரவாசலின் மேற்கு பகுதி அதிஸ்தானம் ஆகிய இடங்களில் கல் சிற்பங்கள் மிக ஏராளமாக இந்த திருக்கோவிலில் வந்து இருக்குதுங்க. கருவறைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு ஒற்றைக்கல் மண்டபம் பதினெட்டு அடி சதுரமும் மூணு அடி உயரமும் உள்ள ஒற்றை கல்லால் எழுப்பப்பட்டது. இங்கு இதன் சுவர்கள் மட்டும் மூணு அடி தடிமம் கொண்ட பாறையாக இருக்குது. இங்கே உத்தவ தாண்டவம், வேணுகோபாலர், மன்மதர், ரதி தம்பதியர், லக்ஷ்மணர், இந்திரஜித் போன்றவர்களுடைய சிலைகள் மிக அழகாக செதுக்கப்பட்டிருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய தூண்களில் இருக்கக்கூடிய தீப லக்ஷ்மிகள், அதாவது அவங்களுடைய சிலா ரூபங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் முகசாயல்கள், அவங்களுடைய சிகை அலங்காரங்கள் ஒன்றை பார்த்தா இன்னொன்று அதே மாதிரி இருக்காது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையான சாயல்களில் காணப்படுது. ஒரு சிற்பம் வந்து இன்னொரு சிற்பமும் பார்த்தீங்கன்னா எப்போவுமே சிமிலராக இல்லாமல் வேறு வேறு மாதிரி இருக்குது. இந்த திவ்ய தேசத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட Divya Tharai சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எழுபத்தி ஆறாவது திவ்ய தேசமான திருவட்டாரை தரிசிக்கவும். ஓம் நமோ நாராயணாய.